வீழா வீரக்கலை விளக்கச்சித்திரம். தாங்-தா அப்படின்னா வாள் மற்றும் ஈட்டிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளையாட்டுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, அதுதான் சரித் சர. மெய்டேயால் நிறுவப்பட்ட கலை. மணிப்பூரின் மரபு தற்காப்பு கலை. தாங் என்றால் வாள், டா என்றால் ஈட்டி என்பதாகும். இந்த வீரக்கலை சுவாச பயிற்சியுடன் தொடர்புடையது. இது குறித்து விளக்குகிறார் தமிழ்நாடு தாங்டா சங்கத்தின் செயலாளர் பி. செல்வராஜ் அவர்கள்.
என்னுடைய பெயர் செல்வராஜ் ஆசான். நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். சிலம்பம் அடிமுறை இதை வந்துட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு கோச், அதில் ஆசானா இருக்கிறேன். இந்த World Silambam Federation and World அடிமுறை ஃபெடரேஷனுடைய founder and general secretary. இப்போ இந்த தாங்டாங்கிற விளையாட்டானது அந்த நம்ம தற்காப்பு கலைகளில் உள்ள ஆர்வம் ஆரம்பத்திலிருந்து எனக்கு இந்தியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் மேலே ரொம்ப எனக்கு ஒரு பற்று. முதல்ல தமிழ் மார்ஷியல் ஆர்ட்ஸ், அப்புறம் எடுத்தாச்சுன்னா தமிழ் பற்று, அதை தாண்டி போகும்போது இந்திய பற்று. அப்படி இருக்கிறதுனால இந்தியாவினுடைய பாரம்பரிய தற்காப்பு கலைகள் ஏதாவது இருக்குன்னு சொல்லி அதையும் நான் அந்த வயசுல லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தாங்டாங்கிற இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்துட்டு மணிப்பூருடைய பாரம்பரிய தற்காப்பு கலை. இந்த பாரம்பரிய இந்த தற்காப்பு கலை இருந்துக்கிட்டு ஒரு நியர் அபவுட் நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாமே நம்ம அடிமுறைங்கிற தற்காப்பு கலையிலிருந்து போனதா. இங்கே இந்தியா மட்டும் கிடையாது, உலக அளவில் உள்ள எல்லா தற்காப்பு கலையிலுமே கலைப்பயிட்டா இருக்கட்டும், தாங்டாவா இருக்கட்டும், கட்காவா இருக்கட்டும், கராத்தே, வெளிநாட்டு விளையாட்டுகளான கராத்தே, டேக்வாண்டோ, ஊசு, இது மாதிரி எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸுகளுக்குமே தாய்க்கலை நம்ம அடிமுறை. ஸோ அதனால் அடிமுறை பயிற்சி செய்கிறவங்களுக்கு எந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை கூட எடுத்து நடத்த முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட். ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு தற்காப்பு கலை வல்லுநர்களாக இருக்கட்டும் அல்லது மாணவர்களாக இருக்கட்டும், தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எதையும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்னம்பிக்கை, அந்த கான்ஃபிடென்ட். அதனால நான் இந்த விளையாட்டை இருந்துட்டு 2008 தமிழ்நாடு தாங்டா அசோசியேஷன் சொல்லி முறையாக தமிழ்நாடு பதிவுத்துறையில் பதிவு செஞ்சு 2010 நாகர்கோவில் அண்ணா ஸ்டேடியத்தில் தேசிய போட்டி நடத்தி கொடுத்தேன். அதில் மணிப்பூர் அப்போ இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை தாங்டாங்கிறது.
மணிப்பூர் அரசாக இருக்கட்டும், நம்ம அந்த மணிப்பூர்ல உள்ள அந்த நேஷனல் ஃபெடரேஷனுடைய பிரசிடென்ட் செக்ரட்டரிக்கு மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு பற்று. ஏன்னா கராத்தே டேக்வாண்டோங்கிற மோகம் தான் அப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அந்த நேரத்தில். அதுவும் மணிப்பூர்காரங்க என்ன ஒரு சவுத் இந்தியாவினுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய நாகர்கோயிலில் அதை நடத்தும் போது ஒரு அவங்களுக்கு அங்கே நல்ல ஒரு பெயர் கிடைச்சது வந்துட்டு. ஆனால் வந்து தொடர்ச்சியாக போட்டிகள், தேசிய போட்டிகளுக்கு மணிப்பூரா இருக்கட்டும் அல்லது டெல்லியா இருக்கட்டும் ஹரியானாவா இருக்கட்டும், எந்த போட்டிகள் நடந்தாலும் மாணவர்களை அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்தோம் வந்துக்கிட்டு. மெடல்ஸ் ரொம்ப மெடல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. முதல் எடிஷன், அதாவது இந்த தாங்டா விளையாட்டுக்கு கேலோ இந்தியாவில் முதல் எடிஷனாக இருக்கக்கூடிய எடிஷன் ஹரியானாவில் நடந்தது. அப்போதான் தமிழ்நாடு டீம் வந்துட்டு போச்சு. போகும்போது ஒரு பொண்ணு வந்துட்டு சில்வர் மெடல் கிடைச்சது. அது இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக இருந்தது. தமிழ்நாடு அரசும் வந்துட்டு இப்போ ஒரு அந்த ஹரியானாவில் வின் பண்ணிட்டு வந்ததுனால ஒரு 1.5 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கிராண்ட் கொடுத்தாங்க கோயம்புத்தூர் பொண்ணு வந்துட்டு. ஸோ இது மாதிரி இந்த விளையாட்டுல இருந்துக்கிட்டு பிள்ளைகளுக்கு மேற்படிப்புகளுக்கும் அது யூஸாக இருக்குது. அரசு சலுகைகள் ரொம்ப பண்றாங்க நல்லா. இப்போ மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் சிறந்த சப்போர்ட் மாணவர்களுக்கு. சொல்லப்போனால் அந்த மத்திய அரசு இருந்துக்கிட்டு இண்டிஜினியஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கேம்ஸ் அறிமுகப்படுத்தின பெருமை இப்போ உள்ளவர்களுக்கு அந்த பெருமை சார்ந்துட்டு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் சமீப காலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் பொறுப்பு ஏற்ற உடனே வந்துட்டு ஏகப்பட்ட போட்டிகள் நடத்துகிறாங்க. அதுவும் உலகத்தரமாக இந்த போட்டிகள், வாட்டர் கேம்ஸ் நடத்தினாங்க, வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு, அப்புறம் செஸ் போட்டி நடத்தினாங்க. இப்போ இது மாதிரி கேலோ இந்தியா இதெல்லாம் மேஜர் போட்டிகள். சமீப காலமாக வந்துட்டு ஒரு 10 வருஷமா இது மாதிரி பெரிய போட்டிகள்லாம் இல்லை. 95ல வந்துட்டு சவுத் ஏசியன் கேம்ஸ் நடந்தது. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு இது மாதிரி அரசு எடுத்த போட்டிகள் கிடையாது. அதில் இணைச்சிருக்காங்க. அதுவும் கேலோ இந்தியாவிலையும் சிலம்பம் டெமோ இவெண்டா இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய வேண்டுகோள் இந்த தருணத்தில் இந்த ஒரு அற்புதமான வாய்ப்புல நான் தெரியப்படுத்திக்கிறேன். அடிமுறை உலக தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் தாய்க்கலை.
இந்த வீரக்கலை ஆங்கிலேயர்களால் தடை செய்யப்பட்டது. ஆனால் பிற்காலத்தில் பெருமளவில் வளர்ந்தது. தாங் டா பஞ்சேயுடன் தொடர்புடையது. அது மட்டுமல்ல, களரியப்பட்டு, அடிவரிசை, சிலம்பம், முஸ்தியுத்தம் ஆகியவற்றோடும் இணைத்து பார்க்கலாம். இது குறித்தும் பி. செல்வராஜ் அவர்கள் மேலும் கூறுகையில்,
ஸோ இப்போ ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு தமிழ் பாரம்பரிய தற்காப்பு கலைகளை கொண்டு வரணுங்கிறதுல நல்லா ஒரு விழிப்போடு இருக்கிறாங்க. அது நம்ம அமைச்சர் அவர் வந்துட்டு சிறப்பாக செய்கிறாரு. அவர்கிட்ட நேரடியாக வேண்டுகோள் வச்சிருக்கிறேன். சிஎம் டிராஃபியில சிலம்பத்தை சேர்த்த பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு. அதே மாதிரி அடிமுறை விளையாட்டையும் வந்துட்டு நீங்க சிஎம் டிராஃபியில சேர்க்கணும். அதே மாதிரி இந்த விளையாட்டை அடிமுறையை கேலோ இந்தியாவில சேர்க்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அது நடக்குங்கிற நம்பிக்கையோட இருக்கும்.
கண்டிப்பா நடக்கும். சோ இந்த அடிமுறை வந்து எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடியே தோணுது?
அடிமுறைங்கிறது உலகத்தில் உள்ள தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் முதல் தாய்க்கலை அடிமுறை தான் சொல்லுவோம். சும்மா நியர் அபவுட் ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி உருவானதாக தான் வரலாறு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தாச்சுன்னா, களரி போயிட்டு உலக தற்காப்பு கலைகள்லாம் முதல் கலை அப்படின்னு சொல்லி கேரளால சொல்லுவாங்க. அந்த மக்களை நான் எதுவும் இது பண்ணலை. ஆனால் அவங்களே ஒரு காலத்துல திராவிட தமிழ் மக்கள் தான் வந்துட்டு தமிழ் பேசிட்டு இருந்தவங்க தான் வந்துட்டு அவங்க சொல்றது அது மாதிரி சொல்றாங்க. ஆனா களரி பயிட்டுங்கிற பெயர் வந்தது பார்த்தீங்கன்னா மலையாள மொழி உருவான கடைசியான ஒரு 500-600 வருஷத்துக்குள்ளதான் இது வரலாறு, நம்ம யாரும் மாற்ற முடியாது. அப்ப அந்த அடிமுறை பயிற்சி செய்யக்கூடிய இடத்துக்கு பேர் தான் களரி. அவங்க எப்படி தன் செந்தமிழும் ஒரு செந்தமிழுமே வந்துகிட்டு சமஸ்கிருதத்தையும் கலந்து ஒரு மொழியை உருவாக்குனாங்களோ, உருவாக்குனதுக்கு அப்புறம் அந்த அடிமுறை வந்துட்டு சில மாற்றங்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அடிமுறையும் யோகாசனத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புதிய ஒரு விளையாட்டு. அது சொல்ல போனா 500 வருஷம் புதிய விளையாட்டு களரி பயிற்சி. அது வந்துட்டு பாரம்பரிய விளையாட்டெல்லாம் கிடையாது. 500 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு விளையாட்டு. அடிமுறையும் யோகாசனமும் கலந்து களரி பயிற்சி உருவாக்குனாங்க. ஆனா நம்ம அடிமுறைங்கிறது புரியும். அதுதான் இப்போ ஒரு கராத்தே மாணவன் இருந்துட்டு கராத்தே யூனிஃபார்ம் கொண்டு போறான்னு சொன்னா, சீருடை கொண்டு போகும்போது எங்கப்பா போற அப்படின்னு கேட்டா டோஜோக்கு போறேன்னு சொல்லுவோம். டோஜோங்கிறது என்னன்னா களம், பயிற்சி செய்யக்கூடிய இடத்து பேரு. அதுக்காக அது விளையாட்டு கிடையாது. அதே மாதிரி களரிங்கிறது வந்துட்டு பயிற்சி செய்யக்கூடிய இடம். என்ன பயிற்சி செய்யற இடம்னா அடிமுறை பயிற்சி செய்யக்கூடிய இடம். மற்ற விளையாட்டுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலம்பம்னு சொன்னா கூட அதுக்கு அர்த்தத்தை சொல்ல முடியாது நம்மளால. ஆனா அடிமுறைங்கிறது சொன்னாலே புரிஞ்சுக்கிறாங்க, அடிக்கக்கூடிய ஒரு பயிற்சி செய்யக்கூடிய ஒரு விளையாட்டு சொல்லி அதுவே வந்துடும்.
இப்போ இந்த ஸ்கூல்ல எல்லாம் இப்போ சொல்லி கொடுக்குறாங்களா அடிமுறை பயிற்சி இல்ல அந்த தாங்டா பயிற்சி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா?
இப்போ தாங்டாங்கிறது த்ரூஅவுட் இந்தியா முழுவதும் அது ஸ்கூல் கேம்ஸ்லயும் இருக்கு, எஸ்ஜிஎஃப்ஐல இருக்குது. எஸ்ஜிஎஃப்ஐல போன இந்தியா தமிழ்நாடு சார்பாக டீம் போயிட்டு வந்தாங்க. ஒரு 3 பிரான்ஸ் மெடல், ஒரு கோல்டு மெடல், ஒரு சில்வர் மெடல் கிடைச்சது தமிழ்நாடு டீமுக்கு. அதுல 3 பிரான்ஸ் மெடலும் ஒரு கோல்டு மெடலும் கோயம்புத்தூர் மாணவ மாணவிகள் தான் வாங்கியிருக்காங்க. மகிழ்ச்சியான செய்தி. பட் அடிமுறைங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த விளையாட்டு. இது மாதிரி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரொமோட் பண்ணதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஸோ இது மாதிரி இப்போ நல்லா நவீனமாகி ப்ரொமோட் ஆகிட்டு இருக்குது. உலக தமிழர்களால் தெரிஞ்சிருச்சு அடிமுறை தான் உலக தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் முதல் தற்காப்பு கலை சொல்லி வந்துட்டு.
ஸோ இப்போ தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு இந்த அடிமுறைக்கும் தாங்டாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
தாங்டாவுக்கு வந்துட்டு இது மாதிரி கேலோ இந்தியாவுக்கு வந்தால் டீம் அனுப்புறாங்க வர்றாங்க. அது போக கேலோ இந்தியாவிலேயோ அல்லது எஸ்ஜிஎஃப்லையோ மெடல் பண்ணால் பிள்ளைகளுக்கு முதல் பரிசு அடிக்க பரிசு வாங்கக்கூடிய குழந்தைகளுக்கு 2 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசு வாங்குறவங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய், மூன்றாம் இடம் வாங்குறவங்களுக்கு இருந்துட்டு 1 லட்சம் ரூபாய் வந்துட்டு கிராண்ட் கொடுக்குறாங்க.
அவங்க படிப்புக்கான செலவையும் ஏத்துக்கிறாங்களா?
படிப்புக்கான செலவு ஏற்றுக்கிறல, பட் அந்த பணம் உதவி தர்றாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இது வந்துட்டு மற்ற விளையாட்டுகளுக்கு இடஒதுக்கீடு 3% கொடுக்குறது மாதிரி இதுக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும். அதுக்கு முதல்ல இருந்துட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT Tamil Nadu தாங்டா அசோசியேஷனை அங்கீகாரம் கொடுக்கணும்.
கொடுத்தா என்ன ஆகும்னா இன்னும் பட்டி தொட்டியில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் அதில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க, ரீச் ஆவாங்க. இப்போ ஒரு பாக்ஸிங்க்கு ஒரு வெளிநாட்டு விளையாட்டுகள் பாக்ஸிங், டேக்வாண்டோ, கராத்தே இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் அந்த விளையாட்டுகளுக்கு குழந்தைகள் போவாங்க. ஏன் போவாங்கன்னா அதில் வின் பண்ணால் இந்த கேஸ் அவார்டு மட்டும் இல்லாமல் வந்துட்டு மேற்படிப்புக்கும் வந்துட்டு அந்த சான்றிதழ்கள் கிடைக்குது. அதனால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம இந்த அடிமுறை இது தாங்டா விளையாட்டுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அங்கீகாரம் கொடுத்துருச்சு அப்படி சொன்னா இருந்துக்கிட்டு அந்த தாங்டா விளையாட்டு பட்டி தொட்டியில் உள்ள பிள்ளைகள்லாம் படிக்க வந்துடுவாங்க, விளையாட்டு கற்றுக்கிற வருவாங்க. கற்றுக்கிற வரும்போது இந்த தாங்டா விளையாட்டு அசுர வளர்ச்சி அடையும்.
இன்று கேலோ விளையாட்டில் தாங்டா இடம்பெற்றுள்ளது. இளம் மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்கின்றனர். இது குறித்து செல்வராஜ் கூறுகையில்,
ஸோ தாங்டா இந்த ஸ்போர்ட்ல வின்னர்ஸை வந்து எப்படி செலக்ட் பண்றாங்க? இது தாங்டான்றது இந்த ஸ்வாட் அந்த மாதிரி வச்சு விளையாடுறதா? என்ன மாதிரியான வெப்பன்ஸ் வச்சு விளையாடுவாங்க சார்?
தாங்டாங்கிறது வாளும் கேடயமும் வச்சு விளையாடக்கூடியது. இந்த வாளும் கேடயம் வச்சு விளையாடுறதுல வாளும் கேடயம் வச்சு இது பண்ணும்போது ஒரு வாளை கொண்டு ஆப்பனண்ட் அடிக்கும்போது இந்த கேடயத்தை வச்சு தடை பண்ணுறது அல்லது வாளை வச்சே தடை பண்ணுறது, அப்புறம் அவங்கள டச் பண்ணுறது. இப்படி டச் பண்ணுறதுல வந்துட்டு ஒரு பாயிண்ட்டு 2 பாயிண்ட்டு அப்படி சொல்லி இருக்குது. வந்துட்டு
ஒரு தடவை டச் பண்ணாலே ஒரு பாயிண்ட்.
ஒரு பாயிண்ட் உள்ள வந்துட்டு அதே வந்துட்டு இந்த இது வந்துட்டு புனமா ஆமா சொல்லி இதோடைய பேரு புனமா ஆமா.
அப்படி என்ன மீனிங் சார்?
வாளும் கேடயமும் புனமா ஆமா, புனமாவும் ஆமாங்கிறது வந்துக்கிட்டு கேடயமும் வாளும் சொல்ற வார்த்தை அவங்களுடைய லாங்குவேஜில், மணிப்பூரி லாங்குவேஜில்.
மணிப்புரி.
அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டைல் 2 சொல்லி இருக்குது. அது என்ன பேர் அப்படி சொன்னால் புனமா ஆமா புனிசுமா அப்படின்னு சொல்லி அது வந்துக்கிட்டு வாளும் கேடயமும் வித் அதோட சேர்ந்து கிக் பண்ணுறது, உதைக்கிறது. புனமா ஆமா அனிசுபா, புனமா ஆமாங்கிறது வாளும் கேடயமும், அனிசுபாங்கிறது கிக் பண்ணுறது. ஸோ இது மூணும் இந்த இப்படி ஒரு பேர் அதுக்கு இருந்துக்கிட்டு. இப்போ கிக் பண்ணுற அந்த ரெண்டாவது ஸ்டைல் 2ல எப்படி சொன்னா வந்துட்டு வாளும் கேடயமும் வச்சு தொட்டு எடுத்தா ஒரு வாளை வச்சு தொட்டு எடுத்தா ஒரு பாயிண்ட்டு, அவர் கிக் அடித்தா அவருக்கு ஆப்போனண்ட்டுக்கு 2 பாயிண்ட், பாடியில் கிக் அடித்தா, ஃபேஸில் கிக் அடித்தா 3 பாயிண்ட்டு. ஸோ இப்போ அவர் கிக் அடிக்கும்போது அவர் காலை டச் பண்ணியாச்சு சொன்னால் அந்த கிக் அடிக்கும்போது காலை டச் வாழை கொண்டு தட்டியாச்சுன்னா 2 பாயிண்ட் கிடைக்கும். இதுதான் அந்த போட்டியுடைய ரூல்ஸ்.
இது ஏஜ் ஏதாவது இருக்குதா? ஸ்டார்டிங் இவ்வளோ ஏஜ்ல இருந்தா பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஏஜ் கேட்டகரி இருக்கு?
ஆமாம் இருக்குது. எப்படி சொன்னால் அண்டர் 14 இயர்ஸ், அண்டர் 14 இயர்ஸ்க்குள்ளே உள்ளது சப் ஜூனியர், அண்டர் 18 இயர்ஸ்க்குள்ளது ஜூனியர். இப்போ இது ஜூனியர் ஈவெண்ட் தான் நடக்குது. எபோவ் 18 இயர்ஸுங்கிறது சீனியர். இதில் பாய்ஸு கேர்ள்ஸ் செப்பரேட் செக்ஷனாக நடக்குது. இதுதான் இதோடைய ரூல்ஸ்.
ஸோ இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க எத்தனை பேர் இதுல வின் பண்ணியிருக்கிறாங்க?
தமிழ்நாட்டில் இதுவரையும் இருந்துக்கிட்டு எல்லா நேஷனல் போனாலும் மெடல் இல்லாமல் வர்றது கிடையாது. மெடலோட வருவாங்க. ஒவ்வொரு நேஷனல் வந்துட்டு அது கணக்கு இல்லை. ஆனால் கேலோ இந்தியாவில் ஃபஸ்ட்டு கேலோ இந்தியா சாம்பியன்ஷிப்பில் ஒரு பொண்ணு சில்வர் மெடல் பண்ணது வந்துட்டு கோயம்புத்தூர் பொண்ணு. செகண்ட் நேஷ்னலில் மெடல் கிடைக்கல இதே கேலோ இந்தியாவில். இப்போ மூணாவது நேஷ்னல் இப்போ நடக்கக்கூடிய இந்த எடிஷனில் கேலோ இந்தியாவில் தமிழ்நாடு சேர்ந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த 2 வீரர்கள் 2 பேருமே வந்துட்டு புனமா ஆமா ஈவெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ணாங்க, செகண்ட் ரவுண்டில் வின் பண்ணாங்க, குவாலிஃபிகேஷன் ரவுண்டு குவார்டர் ஃபைனல் அது ரெண்டுலையுமே வின் பண்ணி செமி ஃபைனலில் விட்டுட்டாங்க வந்துக்கிட்டு. செமி ஃபைனலில் விட்டோன்னா அப்புறம் தேர்ட் பிளேஸுக்கு ஒரு போட்டி வச்சாங்க, அதில் லூஸ் ஆகி ஃபோர்த்து நாலாவது இடத்துல வந்திருக்கிறாங்க 2 பேருமே.
இது இந்த நிறைய வெரைட்டி இருக்குதா இதுல? இல்ல இது மாதிரி ஒரே ஒரு இதா இருக்குதா? ஏன்னா ரிச்சுவல்ஸ்ல கூட இது பண்றாங்க. ஸோ இதுல ஏதாவது நிறைய வெரைட்டிஸ் இருக்கா?
10 விதமான வெயிட்டுக்கு எடை பிரிவில் போட்டிகள் நடக்குது. சப் ஜூனியரில் 10 எடை பிரிவு, ஜூனியரில் 10 எடை பிரிவு, சீனியரில் 10 எடை பிரிவு, பாய்ஸ் கேர்ள்ஸ் 2 பேருக்குமே. இந்த எடை பிரிவுகளில் இருந்துக்கிட்டு இப்போ கேலோ இந்தியாவில் நடத்துறது பார்த்தீங்கன்னா 2 எடை பிரிவுகள் புனமா ஆமால, அப்புறம் புனமா ஆமா அனிசுபா அப்படிங்கிற கேட்டகரியில் அதில் அந்த ஈவெண்ட்டில் 2 வெயிட் கேட்டகரி இப்படி தான் எடுத்து நடத்துகிறாங்க. ஸோ டோட்டலாக பாய்ஸில் 4 பேர், கேர்ள்ஸில் 4 பேர். இப்போ இந்த தடவை நடத்துனதில் புனமா ஆமால இருந்துட்டு பாய்ஸில் 2 பேர், 56 கிலோ எடைப்பிரிவும் 60 கிலோ எடைப்பிரிவு. அதே மாதிரி புனமா ஆமா அனிசுபால 56 கிலோவும் 60 கிலோவும் நடக்குது. இது ஒரு இது. அதே மாதிரி கேர்ள்ஸில் எடுத்தாச்சு சொன்னால் புனமா ஆமால 52 கிலோவும் 56 கிலோ எடைப்பிரிவுல வந்துக்கிட்டு போட்டி நடக்குது. புனமா ஆமா அனிசுபால அதே மாதிரி 52 கிலோவும் 56 கிலோ போட்டிகள் நடைபெறுகிறது.
இப்போ இந்த தாங்டா வந்து என்ன, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தா இல்ல இந்த மாதிரி என்ன ஸ்டேஜ்ல இருந்து இப்போ ஸ்கூல்ஸ்ல வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க?
இது அண்டர் 14 இயர்ஸ் தான் ஸ்கூல் கேம்ஸில் இருக்குது. அண்டர் 14 இயர்ஸ் சொன்னால் 11 வயசுலேருந்து 14 வயசுக்குள்ள அவங்களுக்கு அண்டர் 14 இயர்ஸ் SGFI championship. SGFI சொன்னால் school game federation of India, short ஃபார்மாக SGFI சொல்லுவோம் வந்துட்டு.
ஸோ இப்போ 14 இயர்ஸ்ல இருந்து ஓகே. ஆனால் பயிற்சி வந்து எந்த வயசுல இருந்து எடுத்துக்கணும்?
பயிற்சி எடுத்துக்கிறது 5 வயசுலேருந்தே பயிற்சி எடுத்துக்கலாம். பட் அந்த போட்டிகளை கலந்துக்கிறோம்னு சொல்ல வரும்போது அந்த 11 வயசு முதல் 14 வயசுல உள்ளவங்க தான் போட்டியில் இறங்க முடியும். பயிற்சி செய்கிறது 5 வயசுலேருந்தே சொல்றது குழந்தைக்கு புரியணும், புரிஞ்சு அவங்க செய்யணும். செய்கிறதா இருந்தாலே சேர்த்து விட்டுறலாம்.
ஒரு அப்ராக்சிமேட்டா இதோட பயிற்சி வந்து எவ்வளவு நாள் எடுத்துக்கணும்? இல்ல அது நம்ம கத்துக்கிறத பொறுத்து அப்படின்ற மாதிரியா, இல்ல எப்படி சார்?
இல்லை, இது எப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம மற்ற அடிமுறை சிலம்பம் மாதிரி வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கிறணும் அப்படி சொல்லக்கூடிய அளவுலாம் இதில் இல்லை. இதில் போட்டிக்கு என்ன தேவை அதை மட்டும் செய்கிறோம். ஏன்னா கல்ச்சுரலாக நம்ம கல்ச்சர் ஈவெண்ட்டாக நம்ம செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கல்ச்சர் அது வந்துட்டு போட்டியில் என்னென்ன விளையாட்டு ஈவெண்ட் வச்சுருக்காங்க அந்த விளையாட்டு ஈவெண்ட் மட்டும் நம்ம பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் நம்ம மெடல் டேலிக்குள்ளே போக முடியும். இப்போ சிலம்பம் அடிமுறை சொன்னால் வந்துட்டு கம்பு வச்சு வாள் வச்சு வேல் கம்பு சுருள் வாள் இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாம் படித்து முடிக்கணும்னா நானும் இப்போ ஒரு 40 வருஷமாக ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 40 வருஷம் ஆச்சு நான் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணி.
40 வருஷமாகவும் நான் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன். நான் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். சிலம்பம் அடிமுறை அதுக்கு முடிவே கிடையாது. வந்து
கலைகளுக்கு வந்து வயசே இல்லை, போயிட்டே இருக்கும்,
போயிட்டே இருக்குது. அது வந்து நமக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கிட்டே இருப்போம். அது வந்துட்டு கல்ச்சர். அது வந்துட்டு நம்ம பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் கேம். இது எப்படின்னு சொன்னால் ஸ்போர்ட்டுக்கு என்ன தேவை, இவங்க என்னென்ன போட்டி விளையாட்டு வச்சிருக்காங்களோ அதை மட்டும் கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை போட்டிக்கு இறக்குறது தான் நம்மளுடைய வேலை. அதுதான். இப்போ மணிப்பூர், அஸ்ஸாம், நாகாலாண்டு, பஞ்சாப், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோச் போட்டு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்க. கேலோ இந்தியாவில் தனியாக கோச்சு.
அவங்களுக்கு தனியா.
இப்போ அந்த மாதிரி கோச்சுகளை இவங்க போட்டாங்கன்னு சொன்னால் இந்த விளையாட்டு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுக்கு பேசிக் என்னன்னு சொன்னால் தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் கொடுக்கணும். அங்கீகாரம் கொடுத்தால் மட்டும்தான் வந்துட்டு அடுத்த ஸ்டெப் இவங்க இருந்துட்டு இதுக்குன்னு ஒரு கோச் போடணும். இப்போ சமீபத்தில் ஒரு நியர் அபவுட் 30 கேம் வரைய 20 to 30 நினைக்கிறேன். மாண்புமிகு முதல்ல மினிஸ்டர் வந்துட்டு ஒரே சார் வந்த பொறுப்பு ஏற்ற உடனே வந்துட்டு 28 கோச்சுகளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க எல்லா விளையாட்டுகளுக்குமே வந்துக்கிட்டு. அது ஒலிம்பிக்கில் இருக்கா இல்லையா அதெல்லாம் இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. அங்கீகரிக்கப்பட்ட அசோசியேஷன் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அதே மாதிரி தாங்டாவுக்கும் ஒரு 2 கோச்சுகளை கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் போட்டால் இந்த விளையாட்டில் நம்ம குழந்தைகள் தான் கோல்டு மெடல். இப்போ நான் 8 ஈவெண்ட் இருக்குன்னா 8 ஈவெண்ட்லேயே நம்ம பிள்ளைகள் கோல்டு அடிப்பாங்க. அவ்வளோ திறமையான பிள்ளைகள். இது என்னன்னா நம்ம அந்த எக்யூப்மெண்ட் கூட நாங்கள் இருந்துட்டு ஓனாக தான் வாங்கணும். அந்த குழந்தைகள் ஓனாக தான் எக்யூப்மெண்ட் வாங்கணும். இங்கேருந்து போட்டிகளுக்கு போகணும்னா சொந்த செலவில் தான் மற்ற போட்டிகளுக்கு போகணும். இது கவர்மெண்ட் போட்டி, மற்ற போட்டிகளுக்கு சொந்த செலவில் தான் போகுது. இப்போ மணிப்பூர், ஜம்மு காஷ்மீரில் இதுக்கு செலெக்ஷன் ட்ரையல் வச்சுருந்தாங்க. மற்ற ஸ்டேட்டுகளுக்கெல்லாம் இது நம்ம கோஸ்ட் டீம் அதனால இறக்கிட்டோம். அதுகளுக்கெல்லாம் சொந்த செலவு பண்ணி போனாங்க ஜம்மு காஷ்மீருக்கு. அப்போ அது மாதிரி இருக்காது. இப்போ ரெகக்னிஷன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் எல்லா செலவும் கவர்மெண்ட் ஏற்றுக்கிறது. இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்த கேலோ இந்தியாவில் உள்ள விளையாட்டுகளுக்கு மட்டும் அங்கீகாரம் கொடுக்கணும்.
கண்டிப்பா உங்களோட வேண்டுகோள் வந்து நிறைவேறும் சார். இவ்வளவு நேரம் தாங்டா பத்தியும் அடிமுறை பத்தியும் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
இளம் தாங்டா வீரர்களின் கனவுகள்.
தாங்டா கேம்ஸ்ல பங்கு பெற்ற சில மாணவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. நாம அவங்க கூட பேசலாம் வாங்க.
என் பேர் தமிழண்ணன். நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
நீங்க எவ்வளவு வருஷமா இந்த தாங்டா கத்துட்டு இருக்கிறீங்க?
1.5 years.
உங்களுக்கு யாரு சொல்லி கொடுக்குறா? உங்களோட பயிற்சியாளர்?
Om Prakash master.
என் பேர் தர்ஷினி வி. நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பொன்னேரி வட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து 1.5 வருஷமாக தாங்தா கற்றுக்கிறேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து ஓம் பிரகாஷ். அவங்க தான் எங்களுக்கு சொல்லி தராங்க.
நீங்க எத்தனை போட்டிகள்ல வின் பண்ணியிருக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு நான் நேஷ்னல் கன்னியாகுமரியில் நடந்தது போனேன். அதில் வந்து நான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஃபஸ்ட்.
நீங்க உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் நிதர்சனா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு 6 மந்த்ஸாக வந்து டாங்டா ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். என்னோடய கோச் வந்து சரண் மாஸ்டர்.
நீங்க எதுல எல்லாம் வின் பண்ணியிருக்கிறீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஜம்மு காஷ்மீரில் நடந்த டாங்டா நேஷ்னல் மேட்ச் போயிருந்தேன். அதில் மெடல் பண்ணல. அதுக்கப்புறமா செலெக்ஷனில் வந்து செலக்ட் ஆகி இப்போது இங்கே வந்திருக்கேன்.
உங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் எல்லாம் என்ன? இந்த தாங்டால உங்களோட எய்ம்?
இனி நெக்ஸ்ட்டு வர மேட்ச்லலாம் நல்லா பண்ணி கோல்டு வின் பண்ணணும்.
நெக்ஸ்ட் வர மேட்ச்சில் கோல்டு வின் பண்ணணும்.
ஏதாவது பர்டிகுலரா இந்த கோல் அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லையா?
போலீஸ் ஆகணும்.
போலீஸ்.
மிலிட்ரி ஆகணும்.
தாங்டால இப்போ நீங்க எந்த அளவுக்கு ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவுக்காக விளாடணும். இந்தியாவுக்காக பெருமை சேர்க்கிற அளவு விளாடணும்.
பாரத நாடு பழம்பெரும் நாடு. பாரம்பரிய கலைகள் பல உண்டு. தாங்டா தடைகள் பல தகர்த்தெறிந்து தன்னிகரில்லா தற்காப்பு கலையாக இன்றும் தழைத்தோங்குகிறது.